ராமப்பட்டினம் ஊராட்சிக்குட்பட்ட கிராமத்தில் புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சி அருகே உள்ள ராமப்பட்டினம் ஊராட்சிக்குட்பட்ட பொன்மலையூர் கிராமத்தில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட வடுகபாளையம் பகுதியில் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்ட முகாமினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் ஏழை எளிய மக்கள் முன்னூற்று ஐம்பது பேருக்கு அரிசி பைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில், வீட்டு வசதித்துறை சார்பில் கட்டிடங்கள் கட்டப்பட்டு சுயநிதி திட்டத்தின் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. ஏற்கனவே கட்டப்பட்ட மூன்றாயிரம் வீடுகள் விற்கப்படாமல் இருந்தன. அதையெல்லாம் விற்பனை செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் வாடகைக்கு விடும் திட்டமும் நடைபெற்று வருகின்றது. வீட்டு வசதித்துறை சார்பில் கட்டப்பட்டு நாற்பது ஆண்டுகள் பழமையான கட்டிடங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. பல இடங்களில் வீடுகள் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. சுயநிதியில் விற்கப்பட்டிருந்தாலும் வீட்டு வசதி துறைக்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க பத்து இடங்களில் மாற்று கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதற்கட்டமாக kovai சிங்காநல்லூரில் தொள்ளாயிரத்து அறுபது வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம், பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா, kovai தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், ராமப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுசாமி, பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீட்டு வசதி வாரியத்துடைய சார்பாக கட்டிடங்கள் கட்டப்பட்டு அது சுயநிதி திட்டத்தின் கீழமாக கீழ் விற்கப்படுகிறது. ஏற்கனவே கட்டிய வீடுகள் ஒரு மூவாயிரம் வீடுகளுக்கு மேலே விற்காமல் இருந்தது. அதையெல்லாம் விற்பதற்கான ஏற்பாடு செய்து அந்த பணிகள் கொஞ்சம் நடந்திருக்கிறது. பல கட்டிடங்களிலே இருக்கிற வீடுகளை வாடகைக்கு விடுவதற்கான ஒரு மாற்றமும் அதிலே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாலே கட்டப்பட்ட வீடுகள் பல இடங்களிலே இடிந்து மிக மோசமான நிலைமைக்கு போயிருக்கிறது. அது எல்லாம் சுயநிதி திட்டத்திலே விற்கப்பட்ட வீடுகள். நேரடியாக இப்பொழுது வீட்டு வசதி வாரியத்திற்கும் அதற்கும் சம்மந்தமில்லை என்றாலும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார் என்ற காரணத்தால் வீட்டு வசதி வாரியம் முன்னின்று அவர்களுக்கு உதவி செய்து ஒரு பத்து இடங்களிலே அதை மாற்று கட்டிடம் கட்டி கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்ம சிங்காநல்லூரில் மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வீடுகள் அது மாதிரி பழுதடைந்திருக்கிறது. அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.